லக்னத்துக்கு அட்டமாதிபதி தானே சந்திரன், எட்டாம் இடத்ததிபதி தானே சந்திரன். அவர் வந்து அஞ்சாம் அதிபதியோடு சேரலாமா? இப்போ உதாரணமா வந்து சந்திரன் ஒரு விசாகம் மூணாம் பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவர் இந்த செவ்வாயுடைய பலனை சந்திரனுக்கு எடுப்பாரு, எடுக்க மாட்டாருங்களா? அட்டமன் எவரானால் என்ன, அட்டமன் செய்யும் அயன் விதி கேளு, சுற்றத்தார் ஊராரும் துன்பம் சுகமுடன் இருந்தாலும் சுருதியை கேளு, பண்டு பொருள் பண நஷ்டம் குண்டு மருந்தாலும் கேடு, இல்லாலால் விளையும் பல துன்பம் தோழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்துல அடிக்கடி நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுங்களா, சேக்க சரி இல்லைம்பாங்க. ஒரு அதாச்சும் நம்ம பையன் கெட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க, ஏ அவன் சேக்க சரியில்லைப்பா, என்ன சொல்லுவாங்க, சேர்க்க சரியில்லை. அப்போ வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக இணைவிற்கென்று ஒரு பலன் இருக்கு. கிரக இணைவு தான் என்னங்கிறாங்க, யோகமேங்கிறாங்க. ஒரு கிரகம் தனித்து செயல்படுவதை விட கிரகங்களோடு இணைந்தால்தான் யோகத்தை கொடுக்கும். அப்ப அந்த இணையக்கூடிய கிரகம் ஜாதகத்தில் எப்படி இருக்கணுங்க? இணையக்கூடிய கிரகம் எப்படி இருக்கணும்? சுபத்துவமான கிரகமா இருக்கணும். அப்ப